மதிமுக இன்று 32வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த கட்சியை உருவாக்கிய வைகோ என்ற மாமனிதருக்கு parliament டைகர் என்று செல்ல பெயரும் உண்டு. ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் வைகோ புலி உருமுவது போல கருத்துக்களை எடுத்து வைக்கும் தனித்திறன் பெற்றவர். நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் முகமாக இருந்தவர். ஈழ விடுதலையே தனக்கு லட்சியமாக கொண்டவர். ஈழத்தின் மீது கொண்ட பற்றால் அங்கு போய் வந்தவர். இதன் காரணமாகவே அவர் மதிமுக என்ற கட்சியை தொடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது வரலாறு. பேரறிஞர் அண்ணாவுக்கு அடுத்து மாநில சுயாட்சிக்காகவும் மனித உரிமைக்காகவும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர்களில் வைகோ முதன்மையானவர் என்றால் மிகையல்ல. அண்ணாவுக்கு நான் இருந்தது போல தனக்கு தன் தம்பி கோபாலசாமி என்று திமுக தலைவர் கருணாநிதியால் புகழப்பட்டவர். கடந்த 1978ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் திமுக சார்பில் இந்திய எதிர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது மத்திய அரசு தனக்கு இந்தியில் அனுப்பிய கடிதங்கள் நாடாளுமன்றத்தில் பிரதமர் மொரார்ஜி தேசாய் முன்னிலையில் கிழித்து எறிந்தார் வைகோ. அப்பொழுது இந்த கடிதங்கள் போலவே உங்கள் இந்தி திணிப்பு முயற்சியும் தமிழக மக்கள் கிழித்து எறிவார்கள் என்று முழக்கத்தை பார்த்து அவையே அதிர்ந்து போனது. 1984ஆம் ஆண்டு நடந்த மாநிலங்களவை கூட்டம் ஒன்றில் ஈழ பிரச்சனையை வைகோ கொண்டு வந்தார். அப்பொழுது இலங்கைக்கு ஆயுதங்களை ஏற்றி சென்ற விமானத்திற்கு திருவனந்தபுரத்தில் எரிபொருள் நிரப்பப்பட்டது குறித்து பிரதமர் ராஜீவ்காந்தியிடம் கேள்வி கேட்டார். அதற்கு ராஜீவ்காந்தி ஆயுதங்களில் இலங்கை தமிழர் என்று எழுதப்படவில்லை என்று அலட்சியமாக பதில் சொன்னார். இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற வைகோ, உங்கள் தாயார் இந்திரா காந்தியை துளைத்த குண்டுகளில் கூட இந்திரா காந்தி என பெயரிடப்படவில்லை என்று அதிரடியாக பதில் சொன்னார். வைகோவின் இந்த வாதத்தால் ராஜீவ்காந்தி தலை தொங்கியே போனது. வைகோவை பற்றி அறியாத இன்னொரு விஷயம், தமிழக அரசியலையும் மத்திய அரசியலையும் அற்புதமாக பிரித்து பார்க்கக்கூடிய அரசியல்வாதி என்பதுதான். 1985ஆம் ஆண்டு ஈழ பிரச்சினை உச்சியில் இருந்த பொழுது ஜெயவர்தனா டெல்லி வருகிறார். டெல்லியில் ராஜீவ்காந்தியும் ஜெயவர்தனாவும் கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றனர். அப்பொழுது இலங்கையில் நடக்கும் குழப்பங்களுக்கு எல்லாம் எம்ஜிஆர் தான் காரணமா என்கிற கேள்வியை செய்தியாளர்கள் முன் வைக்கிறார். ஜெயவர்தனாவும் இலங்கையில் குழப்பங்களை ஏற்படுத்துவதே எம்ஜிஆர் தான் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அடுத்த நாள் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு ராஜீவ்காந்தி வருகிறார். 0 அவர்ல சட்டுன்னு எழுந்த வைகோ, நேற்று எம்ஜிஆரை ஜெயவர்தனா குற்றம் சாட்டிய பொழுது நீங்கள் பல்லை காட்டிக் கொண்டிருந்தீர்களே, இது சரியா என்று காட்டமாக கேட்டார். அப்பொழுது அவையிலிருந்த காங்கிரசார், என்ன திடீர்னு வைகோவுக்கு எம்ஜிஆர் மீது காதல் வந்து விட்டதா என்று கேலி பேசினர். இந்த தருணத்தில் அவர்களிடத்தில் உரும்பிய வைகோ, எங்கள் மாநில அரசியலில் நாங்கள் எனவும் எப்படியும் பேசிக்கொள்வோம், அது எங்கள் பிரச்சனை. ஆனால் ஒரு வெளிநாட்டுக்காரர் எங்கள் முதலமைச்சரை விமர்சிப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் முதலில் எனக்கு முதலமைச்சர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அதிரடியாக பதில் கொடுத்தார். உண்மையிலே வைகோவின் இந்த பேச்சு நாடாளுமன்றத்தில் புலியின் கர்ஜனையாகவே அமைந்தது என்றால் மிகையல்ல. தலைவர்கள் மட்டுமல்ல, சாதாரண ஊழியர்களையும் வைகோ கவனிப்பார் என்பதற்கும் ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்லலாம். ஒரு முறை வைகோ ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இரவில் டிக்கெட் செக்கர் உறங்காமல் நின்று கொண்டே வந்துள்ளார். இதனை பார்த்த வைகோ, ஏன் நின்று கொண்டே வருகிறீர்கள், உங்கள் இருக்கை என்ன ஆச்சு என்று கேள்வி கேட்டுள்ளார். அப்பொழுது டிக்கெட் செக்கர் தனக்கு இருக்கை தரமாட்டார்கள், நாங்கள் நின்று கொண்டேதான் வர வேண்டும் என்று பதிலளித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வைகோ இத்தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசினார். இதையடுத்து டிக்கெட் செக்கருக்கு ரயிலில் இருக்கை வழங்கப்பட்டது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நளினி, முருகன், சாந்தன், பேரறிவாளன், ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ், ரவிச்சந்திரன் ஆகியோர் 30 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தனர். இவர்களை விடுவிக்க வைகோ எடுத்த முயற்சி அளப்பரியது. தனது கட்சி பணம் 75 லட்சத்தை செலவழித்து வழக்குகளில் வாதாடி அவர்களை வெளியே கொண்டு வந்தார் வைகோ. இந்த விஷயம் பல தமிழ் மக்கள் அறியாதது. பல வழக்குகளில் வைகோவே வழக்கறிஞராக வாதாடி வெற்றி பெற்று விடுவார் என்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. பகுத்தறிவு பின்புலத்தில் இருந்து வந்த வைகோ கடவுளுக்கு ஆதரவாகவும் பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் இருந்து ராமர் கோவில் சிலைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பக்கூடாது என வைகோ தடுத்த கதையும் நடந்தது உண்டு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை மக்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியது என்பதை முதலிலே கண்டறிந்து கடைசி வரை அந்த ஆலைக்கு எதிராக போராடியவர். ஆலை மூடப்பட்ட பின்னரே வைகோ ஓய்ந்தார். தமிழகத்தில் modi அரசு கொண்டு வந்த நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து நடைப்பயணம் மேற்கொண்டவர். முல்லை பெரியாறு அணை குறித்து கேரள மக்களிடையே சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அளவுக்கு தைரியமும் கொண்டவர். நாடாளுமன்றத்தில் மசோதா கொண்டு வந்து மே தினத்தன்று தொழிலாளர்களுக்கு விடுமுறை வாங்கி கொடுத்தவர். காவிரி நதி நீருக்காக கடைசி வரை போராடியவர். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கருக்கு சிலை வைக்க முயற்சி எடுத்தவர். நெய்வேலி NLCயை தனியார் வசம் போய்விடாமல் தடுத்தவர் என வைகோவின் சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தகைய மாமனிதரை தோற்றுவித்த மதிமுக இன்று 32வது பிறந்த நாளை கண்டுள்ளது. மதிமுக 100 ஆண்டுகள் கண்டு தமிழ் மக்களுக்கு தளராமல் சேவை செய்ய வேண்டும் என மதிமுகம் தொலைக்காட்சி இந்த தருணத்தில் மனதார வாழ்த்துகிறது.